சரி போய் வாங்க.
எங்கே அம்மா 42 யாருமா?
கோயிலில் இருக்கும்.
மதினியே அம்மா, ஏ குட்டியம்மா, நீங்க 42.
சரி.
அனைவருக்கும் தைப்பூச திருநாள் நல்வாழ்த்துக்கள். முருகனோட அருள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும்.
ஆ
காலையில் முருகனோட அருள் எங்களுக்கு சிறப்பாக கிடைச்சிருச்சு. நாகசக்தி முருகன் அன்னதான ஆலயத்தில் முருகன் மயில் ரூபமாக வந்து அவ்வளவு அருமையாக காட்சி கொடுத்தாரு.
சரி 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 போய் வாங்கப்பா.
அதோட வீடியோலாம் இனிமேல் தொடர்ந்து உங்களுக்கு கண்டிப்பாக போடலாம்.
சரி
நம்ம யூடியூப் உறவுகள், நம்ம நாகபுரம் உறவுகள், எல்லா மக்களும் இந்த தைப்பூச திருநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா ஆரோக்கியமாக, ஆனந்தமாக, மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக இருக்கணும்.
வீட்டுக்கு வந்து வர வேண்டியதுதானே?
வாங்க, இன்னைக்கு நம்ம நாகபுரத்தில்
எதுவும் தெரியலன்னா அந்த பிள்ளை இருக்கணும்னு சொன்னல,
நம்ம இன்றைக்கி சுற்றி பார்க்கலாம்.
வீட்டுக்கு வரணும்னு சொன்ன பிள்ளை.
ஏன்னா நிறைய நேரம் ஆயிடுச்சு. இப்போ மணி 3 மணிக்கு நெருங்கி ஆயிடுச்சு. நேற்று இரவுல இருந்து இன்ன வரைக்கும் பயங்கரமான வேலை. இவங்கெல்லாம் வந்து நல்லா தூங்கிட்டு இப்போ தான் காலையில் 10 மணிக்கு வந்தவங்கன்னு நினைக்கிறேன்.
ம் சரி
இப்படி ஆளுங்க தான் நம்மகிட்ட இருக்காங்க பார்த்தீங்களா? ஏம்மா நைட்டே வந்திருக்க வேண்டியது, நம்ம இங்கே தான் எவ்வளோ வேலை கிடந்துச்சு.
நீங்களே வேணாம்னு சொல்லிட்டீங்க.
நாங்கள் சொல்லுவோம், நாங்கள் என்ன வேணாலும் சொல்லுவோம்.
சரி சரி வைங்க. சரி எல்லாரும் போயிட்டு வாங்க.
நீங்கள் வரணும்னு வரணும்ல.
சரி வச்சிட்றேன்.
வர சொன்னாதே வரதா? இது என்ன உங்கள் வீடு தானே, உங்கள் கோயில் தானே? உங்கள் அப்பா வெறுவாயில் தான் அப்படி சொல்கிறார். அதுக்கு தான் டெஸ்ட் வச்சது உங்கள் அப்பாவை. என்ன சாமி எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு ஒரு வார்த்தை கூட சொல்லியிருந்தாருன்னா அவர் எப்படி உணர்வாக இருக்காருன்னு அர்த்தம். அப்படியா, ரொம்ப சந்தோஷமா போச்சு, அப்போ நாங்கள் காலையிலே வரட்டுமா அப்படின்ட்டாரு. ட்ரிப் அடிக்கிறது வேறு எனக்கு வேலை மிச்சமாயிருச்சுன்ட்டாரு.
கேள்வி 6 மணிக்கு வரவா 7 மணிக்கு வரவா? கேள்வி வேறு.
தப்பிக்கிறதுல தான் கேள்வி உள்ளே வச்சு போட்டுக்கிட்டு இருக்காரு.
ம் சரி சரி.
வாங்க, இன்னைக்கு எல்லா தெய்வங்களும் எப்படி அலங்காரத்தில் சிறப்பாக இருக்காங்கன்னு பார்க்கலாம். இங்கே வாம படிச்சிருக்கிறே லைவில் ஏதாவது கமெண்ட் பண்ணால் என்னென்னாச்சும் படிச்சு சொல்லுமா?
சரி பார்ப்பா.
நீ எல்லாம் காலேஜ்
நீ பாரு, நீ பாரு அப்படின்னு.
ஏய்
எங்கன கீழே வருவேன்.
இந்தா இந்த இதுமா என்ன கோவில் இது? சுயம்பு நாகம்மாள் சித்தர் பீடம், தேனி மாவட்டம் வெங்கடாச்சலபுரத்தில் இருக்காங்க. இங்கே நாக வராகி, நாகலட்சுமி வராகி அம்மன் வர மிக சிறப்பாக அருள் ஆசியாக மக்களுக்கு எல்லாம் அள்ளி கொடுத்து நிறையா.
யாரு?
ஸ்ரீதேவி நாகராஜன், ஓம் முருகா சரணம்
ஸ்ரீதேவி நாகராஜன், நம்ம பரமக்குடி அம்மான்னு நினைக்கிறேன். எப்படிம்மா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சந்தோஷம்மா. ஏய் வாங்கம்மா, அப்படியே படிச்சுக்கிட்டே வந்தால் எனக்கெல்லாம் அவங்களோட கமெண்ட் புரியும்.
இங்கே வருது சாமி.
வாங்கம்மா. ஆ ஆ பாருங்கள், அங்கே வாங்கம்மா. வராயை போய் பார்த்துட்டு வரலாம். இன்றைக்கி வந்து மீனாட்சியை வேறு அடுத்து வந்து காமிக்கணும், விநாயகரை காமிக்கணும். வராய்க்கு மஞ்சள் வச்சுட்ருக்காங்க.
காலையில எடுத்துட்டு வந்துருக்கோம்.
காலையிலையா? காலையிலேருந்து நம்ம வேலைக்கெல்லாம் காலையில் எடுக்க முடியுமா?
இந்த வெயிலில் பக்தர்கள் வெயிலை பெருசுபடுத்தாமல்
ஆமாம். ஆ சொல்லுங்கள், பெருசுபடுத்தாமல் நன்மைக்காகத்தானே.
அவங்களோட நன்மைக்காக வெயிலில் அரைச்சிக்கிட்டு இருக்காங்க.
ஆ வராகி அம்மனோட மனம் குளிர வைக்கணும், அம்மாட்ட அருளை நிறைய பெறணும், நிறைய வேண்டுதலை பெறணும் அப்படின்னு அம்மாவை மஞ்சள் அரைச்சி மனம் குளிர வச்சிட்டு இருக்காங்க.
வராகி அம்மன் அப்படின்னு அந்த ஆசையில் சரி.
அவங்களோட வேண்டுதல் எல்லாம் அவங்களோட ஒரே கோரிக்கையில் அம்மாவை நிறைவேற்றி கொடுத்துருவாங்க. அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இப்போ நிறைய பேருக்கு எங்கேயோ இருந்து அம்மாவுக்கு வேண்டுதல் கடிதம் எழுதுகிறவங்களுக்கு கூட அம்மா வந்து அவ்வளவு ஒரு கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றி கொடுத்துட்ருக்காங்க. இன்றைக்கி கூட கேரளாவிலேருந்து சுபாஷினி அம்மா ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. அவங்க மகனுக்கு வேண்டுதல் கடிதம் வச்சுருந்தாங்க. ஒரே வேண்டுதல் கடிதத்தில் வேலை கிடச்சி.
ம். நிறைவேறிச்சு.
ஆமாம், இன்றைக்கி அவங்கக்கிட்ட நான் பேசணும்னுக்கிட்டு இருந்தேன்.
ம்.
ஆனால் வேலையின் பளுவின் காரணமாக பேச முடியல.
ம்.
கொஞ்சம் கம்மி இல்லை, நான் அவங்ககிட்ட ஒரு சிறப்பான ஒரு பேட்டி எடுத்து மக்களுக்கு எல்லாம் சொல்லியிருக்கலாம்.
அரைக்கிற
அவங்களும் பேசணும்னு இருந்தாங்க, நான் பேச முடியல, நேரம் கிடைக்கல.
மஞ்சளை மஞ்சளை அரைக்கிற பக்தர்கள்ட்ட ஒரு சின்ன கோரிக்கை
அவங்க வந்து இப்போ தியானத்தில் இருந்த மாதிரி இருந்து மஞ்சள் அரைச்சிக்கிட்டு இருக்காங்க. பேசாமல் அந்த வேண்டுதலை பூரா மஞ்சளில் கொட்டிக்கிட்டு இருக்காங்க.
கேட்டுக்க. ஆ சரி சரி.
அது சில பேர் பேசுவாங்க, சில பேர் பேச மாட்டாங்க. ஆனால் அவங்க வேண்டுதல் தான் முக்கியம்.
ம்.
ஏம்மா கொய்யா காயை பிடுங்கினாலும் பரவாயில்ல, ஆனால் பிஞ்சை பிடுங்குறீங்களாம்மா?
காயை பிடிங்கி சாப்பிட்டா நல்லது தானே.
அது அதுலையே அதுலையே
காயை பிடுங்கி சாப்பிட்டா ஒரு நல்லது தான். பிஞ்சை பிடுங்கி சாப்பிட்டா தொண்டையில் சிக்கிக்கிறமே. அது அந்த ஒவ்வொரு
பிஞ்சு சாப்பிடாதீங்க.
இன்னைக்கு காலையிலேருந்து பிடுங்கு பிடுங்கு பிடுங்கிருச்சுங்க.
இந்த ஏன் சொல்லுப்ல அவர்கிட்ட, அவர் என்னமோ யூடியூப்ல போட்டு
நே ராஜேஸ்வரின்றவங்க உங்களோட சேனல் இப்பதான் பாக்குறேன்னு சொல்றாங்க.
குரூப்ல சேரணும்னு சொல்றாங்க.
என்னம்மா?
உங்களோட சேனல் இப்பதான் பாக்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
அப்படியா? யார்?
அப்புறம் இந்த கோவில் எத்தனை ஆண்டு இருக்கு அது கேக்குறாங்க.
இந்த கோயில் 10 வருஷமாக இருக்குமா சுயம்புவா.
ராஜேஸ்வரி.
ராஜேஷ் அம்மா எந்த ஊருன்னு கேளுங்க.
போய் ஏதாவது வேண்டுதல் வச்சுருப்போம் இல்லையா?
நீங்க கேளுங்க எந்த ஊர்னு.
ஏதாவது ஒரு கோரிக்கை இருக்கும். அப்போ இதை மஞ்சள் அரைச்சி
ரொம்ப சந்தோஷம்மா, ரொம்ப சந்தோஷம் பார்த்ததுக்கு.
வராகி அம்மனுக்கு
வாங்க வராகி அம்மனை பார்க்கலாம். நம்ம இன்னைக்கு வராகி அம்மா வந்து
நீ சாலினி போ, அண்ணன் கூப்பிடுறாங்க. நீங்க அங்க பேசுங்க. நான்
இந்த அம்மா.
பாருங்க, வராகி அம்மாவை நேரலையில் அம்மாவோட தரிசனத்தை பாருங்க. அம்மா வந்து அவ்வளோ ஒரு அலங்காரத்தில் அழகுல இருக்காங்க. நாகலட்சுமி வராகி அம்மன் தேனி மாவட்டத்தில் வெங்கடாச்சலபுரத்தில் அம்மா வந்து சுயம்புவாக விட்டுருக்காங்க.
நே ராஜேஸ்வரி அவங்க
இந்த அம்மா வந்து இவங்களுக்கு நீர் கொடுங்கம்மா, குடிப்பாங்க.
அப்போ தட்டு எடுத்து வாப்பா, நான் எடுத்துட்டு வா,
இந்த அந்த இதில் கூட அந்த வாளியில் கூட தண்ணி எடுத்துட்டு,
நீர் குடிப்பாங்களா?
எடுத்துட்டு வா,
தண்ணி எடுத்து இப்படி கொடுத்தோம்னா சாப்பிடுவாங்க.
குடிப்பாங்களா? ஏ தண்ணி எடுத்துட்டு வா.
ஆ
நே ராஜேஸ்வரி அவங்களை எந்த ஊர்னு கேட்டீங்கல்ல, கோவைனே.
கொண்டு வாடா கிருஷ்ணா.
ஆ ரொம்ப சந்தோஷம்மா. அப்படியே மோந்துட்டு வா, அப்படியே மோந்துட்டு வா.
தண்ணி குடிப்பாங்களா? அந்த அம்மா பாப்போம்.
இதுக்கு முன்னாடி எத்தனையோ தடவை குடிச்சிருக்காங்க. அவங்கவுங்க யோகத்தை பொறுத்து யாருக்கிட்ட அம்மா வந்து மஞ்சள் நீர் வாங்கி சாப்பிட்றாங்கன்னு.
நமக்கு நல்ல யோகங்கள் இருந்தால் சாப்பிடும் அம்மா.
ஆ அம்மா
கொண்டு வாப்பா.
ஆ ஆ குர்ரா அவர்கிட்ட.
சரி, வை, வை.
ஆ ஆ ஆ அப்படியே வை. பாரு எவ்வளோ குறைஞ்சிருச்சு பாருங்க.
வரையவே
ஆமையா, இங்கே பாரு குறையுது பாருங்க.
ஆ என்ன சொல்ற, வச்ச உடனே குறை. ஆ
அது ஃபுல்லாக கொண்டு வந்தேன் பார்த்தீங்களா? இப்போ 2 இன்ச்சு இறங்கிருச்சு.
பாப்போம். பொய்யெல்லாம் சொல்லாதீங்க. சாமி குடிக்கவே இல்லை. நாங்கள் நேரில்
ஆ
அந்த தண்ணியை ஊற்றுங்க கொஞ்சம்.
கண்ணு
ஃபுல்லாக ஊற்று
ஆஹா, அவங்கவுங்களாம் நீங்கள் வச்சுக்கோங்க.
வைக்கணும்.
ஆமாம்.
ஆமாம்.
இது குறையுது கிருஷ்ணா, காலையில 10 மணி குடிக்கல.
என்னங்கண்ணே
ஆ
ஆ யாரு?
அண்ணே யாருக்கு எமௌண்ட்டு
குறையுது மாதிரி தெரியுது.
ஏ குறைஞ்சிருச்சு. அப்போ பார்த்தீங்களா இந்த கிண்ணத்தில்
ஆமாம்
சரிண்ணே.
பாதி வந்துருச்சு பாருங்க.
ம்
ஆமாம் ஆமாம்.
ஆ இன்னும் கொஞ்சம். அப்படியே வை.
ஒட்டி வைக்கிற அப்பதான் குடிக்கும்.
எனக்கு கை வலிக்குது.
ரெண்டு ரெண்டு
வலிக்கட்டும்.
அடியில் பிடிச்சிக்கிங்க.
வலிச்சாலும் பரவாயில்ல, அது குடிக்காம நீ என்னப்பா நீ.
எவ்வளோ குறைஞ்சிருக்கு பாருங்க. அந்த அந்த இஞ்சி எவ்வளோ குறைஞ்சிருக்கு பாருங்க.
ஆமாம். ம்
ஆமாம்,
அது ஃபுல்லாக தலை தட்டை
ம்.
ரெண்டே எடுத்திருக்கேன். அது மட்டும் தான் எடுத்திருக்கேன், வேறு எதுவும்
வந்தானே
ஆமாம்.
எடுக்கல. கிராமின் கூட்டம் மதுரை.
இன்னும் இருக்கு வியாழ வியாழ
ஆ
பாருங்க,
ஆமாங்க இருந்திருக்கேன். கிராமின் கூட்டமும் மொதல் வந்து மதுரா இருந்தது.
பாதி பாதி கரெக்டாக குடிச்சிட்டாங்க.
அதுக்கு பிறகு அது
ம்
ரெண்டு இதுலேயும் எடுத்து
ரெண்டு இதுலேயும் எடுத்திருக்கேன் சார்.
மூணு
ஆமாம்
நீங்கள் அம்மாவை டெஸ்ட் பண்ணால் அவங்க குடிக்க மாட்டாங்க.
ஆமாம், ரெண்டு மதுரா வந்து
அம்மா
ம்.
மதுராவும் கிராமின்லையும் கிராமின் கூட்டம் மூணு
குடிங்கம்மா, என் கையால் குடிங்க, எனக்கு சந்தோஷம்
சொல்லு. ஆ சொல்லு சொல்லு.
கிருஷ்ணா சொல்ற அப்படியே
அப்படின்னு. இல்லை அவன்கிட்ட குடிச்சிட்டாங்க, கண்டிப்பாக அவன்கிட்ட குடிச்சிட்டாங்க.
ம்
ஆமாம்
இந்த பாரு, இங்கே ரெண்டு பாரு, அந்த கிண்ணத்தை பாரியா.
ஆமாம்
ஆமாம்,
பட்ட பகலில் மதியானம் உச்சி மதியானத்தில்.
ஒரு
ஆமாம்.
உண்மைதான், பாதி வேற இருக்குது தண்ணி.
ஆ சரி.
சரிங்க. என்ன உங்களுக்கு
ஃபுல்லாக மோந்துட்டு வந்தோனோ.
ஆ
ம் பரவாயில்ல, சின்ன சாமி குடிக்கணும்.
ஆ
அது ஆர்வமாக மோந்துட்டு வந்தேன்ல,
போதும், அவ்வளோதான் அம்மாவுக்கு.
ம் ம்
அதுக்காகவே அம்மா சாப்பிட்ருக்காங்க.
இந்த மதுரை பண்றது போச்சு.
அவ்வளோதான் அம்மாவுக்கு தண்ணி போதும்.
கையில் இப்படி வச்சு ஒழுக விடாமல் நல்லா அந்த உள்ளங்கையில் வச்சு அப்படியே கொடுத்தோம்னா
கையில் குடிக்குதா?
கையில ஊற்றி குடு.
சந்தேகப்படாம கொடுக்கணும்.
ம். ஆமாம்.
சரிக்கு குடிச்சிருச்சாயா?
என் கையால குடிங்கம்மா சொல்லுங்க.
எங்க பாப்பா? அம்மா குடிங்கம்மா.
அர முடியாது.
கிண்ணத்து நிறையா இருந்தால் தான் இது குடிக்கிற அளவு தெரியும்.
வெளியே அவங்க கையில் ஊற்றணும் ஐயா.
துப்புரவு உறிஞ்சி.
ம். அம்மா வந்து
தம்பி அந்த மூடியை
வராகி அம்மன்.
வராகி.
வராகி வராகி. எம்மே வாமா, எம்மே வாமா, நம்மளுக்காக இவ்வளோ பேர்.
இல்லைண்ணே இல்லைண்ணே, யாரும் அனுப்புங்க.
உங்களோட சேனல் இப்போ தான் பார்த்தேன்னு தான்.
கூட நான் கூட படிச்சு சொல்றேன். இல்ல இல்ல அனுப்பலங்க.
அப்படியா? இவ்வளோ பேர் இருந்து நம்மளுக்கு ஒரு கமாண்ட் அனுப்புறதுக்கு ஆள் இல்லையா? ஏ
சாலியே கூட ஒரு கமாண்ட போட்டுடு.
நீங்கள் தான் படிக்கலையே. சே. ம்.
இங்க இங்க வந்துட்டே இருக்குண்ணே எனக்கு.
காலேஜ் தான் படிச்சிருக்கீங்க. லிட்டரேச்சர், இங்கிலீஷ் லிட்டரேச்சர், இங்கிலீஷ் லிட்டரேச்சர்னு தான் சொல்கிறீங்களே தவிர, அது கோவிலில் ஒரு தொண்டு செய்கிற உள்ளங்கள் வேறுன்றீங்க.
அங்கன்னா வேலு தெரிய மாட்டேங்குது. தென்னாருக்கு அனுப்புறீங்களா?
மனோஜுக்கு என்னம்மா எதுவும் பிரச்சனையா?
நமக்கு என்ன தெரியும்?
நான் ஒரு லைவ் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஆ இப்போ தான் எனக்கு கொஞ்சம் நேரம் கிடச்சி. என்னம்மா சொல்லியிருக்காங்க?
பூவலக்குண்டுல இருந்து மாரி முத்துன்றாங்க. அண்ணா நீங்க சாப்பிட்டீங்களான்னு கேட்டு.
அடாடாடாடாடா, நம்மளை சாப்பிட்டீங்களான்னு கேட்கறதுக்கு ஒரு ஜீவன் இருந்திருக்கு பாரு.
இந்த கத்தி
ஆ சரிம்மா. என்னம்மா கிழிச்சாச்சா?
நான் தான் கிழிச்சு போட்டு போட்டு
சரிம்மா, உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஆனால் கோயில் கூட்டுறதுக்கு விளக்கமாறு கிழிச்சு கொடுத்தீங்க இல்லையா? ஆமாம், இந்த தொண்டு தான் பெரும் தொண்டு.
நன்றி.
காலம்லாம் கூட்டி சுத்தமாக்கிட்டு இருக்கோம். என்னம்மா உங்களுக்கு தான்மா நன்றி சொல்லணும்.
உங்களுக்கு தான் நன்றி.
நீங்கள் தான் அவ்வளோ ஆர்வமாக இது பண்ணீங்க இல்லையா? மற்றவங்களாம் அது ஒரு வேடிக்கையாக பார்த்துட்டு இருந்தாங்க.
அது கிடந்ததெல்லாம் ஒன்று ரெண்டு தப்புன்னு தவன்னு பூரா கிழிச்சிட்டு மட்டை கொண்டு வர சொல்லி ஒரு மட்டை கிழிக்கல.
யாரு?
தட்டு போறது வாங்கிக்கிறதுக்கு தானேப்பா கொடுக்க வச்சேன்.
ஆமாம்.
நான் என்ன செஞ்சேன், சரி டோக்கன் கொடுத்துட்டோம் போகிறோமில்லன்ட்டு
தட்டை உள்ள தூக்கி போயிட்டாங்க.
ஆ ஆ
போய் அப்படி எடுத்தேன்.
கரூருக்குள்ளாக்கா போகிறீங்கன்னு கரூருக்குள்ள போகக்கூடாது. நான் சொன்னால் நான் போகலாம், நான் சாமி அடி அப்படின்றாங்க.
போகக்கூடாதாம்மா.
நான் என்ன சொல்ல?
அப்படியெல்லாம் இல்லை. பொதுவாக கருவறைன்னா அப்புறம் எப்படி வச்சுருக்கோம்?
உங்களை தான் போட்டோ பிடிக்கிறாரு, பார்க்க சொல்கிறாரு.
ஆ சரி, அதனால ஒன்றும் இல்லை. அந்த பூசாரி ஆகிட்டு இருக்கா. அடுத்து இங்கேயும் வராகி கோயில் பூசாரியை போட்டுருவோம். நாகம்மா கோயிலுக்கு இருக்கியா? வராகி கோயிலுக்கு இருக்கியாம்மா?
அது இறங்கி அது எல்லாம் அந்த அம்மாவுக்கு தெரியும்.
அப்படியா? ம். இப்போ என்ன அதே மேனேஜர் இருக்கார்ல, என்ன அது நீங்கள்?
நீங்கள் தான்
உள்ளே போகணுமா? உள்ள வாய்ப்பு இல்லைன்ட்டு.
ஆ
தீர்த்தம் வாங்க கொடுங்கண்ட.
ஸ்ரீதேவி
தீர்த்தமா?
ஆ
நாகராஜன்.
ஆ
கோவில் ஒர்க் எப்படி இருக்கு கேட்டிருக்காங்க. வேலை எப்படி இருக்கு?
கோயில் வேலை இன்னைக்கு பூமி பூஜை போட்டிருக்குமா. இந்த பூமி பூஜையில் நீங்களும் பாருங்கள், நீங்களும் ஆசீர்வாதம் பண்ணுங்கள். எல்லா ஆசீர்வாதத்துலேயும் கோயில் வேலை சிறப்பாக வேகமாக நடக்கட்டும். இன்றைக்கி எல்லோரும் வெயிலில் நல்லா உட்காந்துருக்காங்க. வெயிலே தியானம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க போல். அதனால் சீக்கிரமாக அம்மாவோட கோயில் வேலை சிறப்பாக நடக்கணும். இந்த பக்தர்கள் வந்திருக்கிறதுனால இந்த அவருக்கு ஒரு தீர்த்தம் கொடுத்துட்டு வரேன். இந்த அதுலேருந்து இந்த நம்ம சங்கத்தாளுக வந்து லைவை கண்டினியூ பண்ணுவாங்க.
காமி வர்றதா
ஏ அப்படியே அங்க
ஆள் இல்லையா?
பேசிக்கிட்டே வா.
அப்போ என்ன நினைக்கிறீங்க? நான் நேரம் பார்த்துட்டு இருந்திருக்கேன்.
லைவை கட் பண்ணிட்டாங்க.
இன்னும் 2 நாள் போயிட்டு
யார் வந்தவங்க உள்ள வந்துட்டாங்களா வெளியே வந்துட்டாங்களான்னு.
வெளியே போமா?
சுத்தி காமிங்க.
எங்க சாமி நீ பார்த்துட்டு
ம் நீ இப்படி எடுத்துக்கோ. என் இல்லை அந்த அண்ணன் நின்று கொண்டு வருவாங்களா? பூஜை பண்ணுறப்ப கட் பண்ணலாம்.
நீ இப்படி வெளியே எப்படி எடு
சாமி அப்படியே வெளியவே எடு சாமி.
உங்களை எடுத்துக்கங்கம்மா,
உங்களை தானே எடுக்கணும் பூசாரியில்.
சர்வர் எடுக்காதீங்க.
எடுக்கலாம் எடுக்கலாம்.
பாட்டி எந்திரிங்க பாட்டி, வர போங்க எந்திரி பாட்டி.
மேனேஜர் அண்ணன் வந்துட்டாங்க.
நானே டயர்டா இருக்கு, நீ போய் எடுக்கிறீங்க. உன் தம்பி அடியா
இந்த இங்கே வா. இப்படி போய் அப்படியே எல்லாத்தையும் ஒரு நாள் எடுத்துட்டு வா.
பாட்டியே எந்திரிங்க பாட்டின்னு சொல்லி அரை மணி நேரம் ஆச்சு.
அப்படியே போயிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே அப்படியே இதெல்லாம் காமிச்சிட்டு.
ம் இங்க வா, நான் சொல்கிறேன். நட
வா
கீழே நம்ம யூடியூப் சேனல் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இல்லையா? அப்படி இல்லையா?
பாருங்க நேயர்களை. கிருஷ்ணா பேச காமி.
உட்காருனா இல்லை அவங்க அரசன் தலையிட்டு வரணும். கொடுமா.
ஏ அந்த அண்ணன்கிட்ட குடுற.
அவர்கள் தான் ஏற்கனவே ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களுக்கு
நீங்கள் உட்காருங்க, நாங்கள் சொல்கிறோம். அப்படியே சரி, நாங்கள்லாம் உட்காருங்க. சரி சரி, புரிஞ்சுக்கிட்டோம், உட்காருங்க அப்படி சொல்லி அவங்க வர சொன்னாங்கன்னா சரி. என்ன இவ்வளோ பேர் நிற்க வச்சிருக்கேன்? என்ன ஏ
கட்டா நல்லா வருங்க.
இவரை ஒருவனை காட்டுறேன். ஏன்டா இப்படி ஓடுற? கருப்புசாமினா நல்லா லைவ் பேசுவோம். கருப்புசாமி ஆ அவ்வளோதானா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. எல்லாம் வாழ்க வளமுடன். அவ்வளோ.
ஆ
ஏன்னா எப்படி பண்ற?
ரொம்ப வெக்கப்படுறியா? ஆ
அப்படித்தான். நீ வாட்டி திடீர்னு வந்து பேசுன்னு சொன்னா எப்படி என்ன பேசுற?
அம்மாவோட அருள்
அதை சொல்லி கொடுத்தா தானே பேச முடியும்.
எங்கிட்ட மட்டும் வாய் அப்படியே ஒன்றரை சாணுக்கு வச்சு பேசுகிற. ஆ ஆ
அது வந்து அது வேற, இது வேற.
45
ம்
46.
சரி வாங்க. இந்த வா.
25 அப்ப நான் வச்சிருக்கேன்.
இப்போ எல்லாரும் எதுக்கு உள்ள நிப்பாட்டி வச்சுருக்க?
25 அவங்களாம் வந்துட்டாங்க, நானா கூப்பிடுறேன்.
சரி வாங்கம்மா, அந்த மற்றவங்களாம் அங்கிட்டு வெளியில் வாங்கம்மா. தம்பியை கோவப்படுத்த விடாதீங்க, வாங்க.
நான் பிடிக்கல. நீ
என்னது?
தண்ணி ஊற்று.
நீ தான் படிக்க மாட்டேன்னு.
வாங்கம்மா, நம்ம அன்னதான செட்டில் போய் சாப்பிட்ற வேலையை பார்ப்போம். இன்றைக்கி சாயங்காலம் யாகம் வர இருக்குது. ஆமாம், இந்த ரூம்பையை காமிச்சிருவோம். இது முக்கியமான ரூம்பு.
இன்னும் ஸ்டிக்கு,
இதுதான் பூஜை பொருளுக்கெல்லாம் வைக்கிற ரூம்பு. பாருங்கள், பாபாலாம் இருக்கார், பல தெய்வங்கள் இருக்காங்க, அம்மா இருக்காங்க. என்ன
இன்னும் ஸ்டிக்கு.
ஸ்டிக்கா? ஒரு ஸ்டிக்கு இருக்குது பத்தலையா?
சரி சாமி, இவங்களை போய் இறக்கி விட்டு வரட்டா? அம்மாவை பார்த்துட்டு
நீ என்ன இறக்கி விட்றீங்க? வாங்க, இன்னொரு தடவை சாப்பிடுவோம். தண்ணி கஞ்சி இருந்தால் கூட. ம் ஆ
நான் சாப்பிட்டேன் சாமி. இப்படி அம்மா பார்த்துட்டு போவோம்.
பார்த்துட்டு போங்க. என்ன நேரம் இருந்துட்டு அப்புறம் அம்மா பார்க்க வேணாமா? ஆ அவசரப்படலாமா?
இப்போ முன்கூட்டியே ரெண்டு பேர்த்தையும் இறக்கி விட்டு வந்துட்டேன்னா பிரச்சனை இல்லைன்னு நினச்சேன்.
ஆ
இல்லைன்னா பார்த்த பிறகு ரெண்டாவது ஒரு தடவை போயிருக்கணும்.
அப்படியா?
இன்னும் லேட் ஆகுமா?
இப்போ நம்ம போவோம். இப்போ பொல்சா கூட போனோமா?
ஆமாம், இன்னும் ஒரு அரை மணி நேரத்துக்குமா.
அரை மணி நேரம்
பார்த்தீங்களா?
பொல்சா
பொறுத்தா போவா. சரி, நைட்டு இரு. நீ
வாங்க, அன்னதான செட்டுக்கு போகலாம்.
நாங்கள் சாப்பிட்டு
சாப்பிடுங்கம்மா, சாப்பிடுங்கம்மா. எங்கே யாரையுமே காண புறமே ஒரு டேபிள் கீபிள்லாம் பறந்துருச்சுன்னு மாதிரி இப்படி கிடக்கு.
அங்க பாருங்க.
ஆ இன்னைக்கு கூட்டம் தைப்பூசத்தினால எக்கச்சக்கமாக வந்ததுனால கூட்டம் வந்தால் சமாளிக்கணுமையா, விட்டுட்டு ஓடக்கூடாது.
கூட இருந்தேன். அவங்க ரெண்டு பேரும்
பழமொழிக்கு ஏற்றது மாதிரி டேபிளில் பறந்து போய் கிடக்கு.
ஆ
அந்த அளவுக்கு பிஸி ஆயிடுச்சு.
இவ்வளோ நேரம் இருந்தேன். அவங்க ரெண்டு பேரும் வந்தாங்க பெரியவங்க. அவங்க ரெண்டு பேரும் போட்டு அப்போ தான் அங்கே வந்தேன் நான்.
ஆ
இவங்க சாமி கும்பிட்டு இங்கே வந்துட்டாங்க.
இல்லை, இன்னைக்கு காலையில் கூட்டம் எக்கச்சக்கமாக இருக்க விட்டியும் விட்டீங்களே அப்படியே.
எல்லாம் நேற்று நைட்டிருந்து இங்கேயே இருக்கிறதுனால எல்லாம் மணி 3:30 ஆச்சுன்னு கிளம்பிட்டாங்க எல்லாம். பரவாயில்ல. சாப்பாடெலாம் ஃபஸ்ட் ரவுண்ட், 2 ரவுண்ட், 3வது ரவுண்ட் ஆயிடுச்சு. கரும்பு வெட்டி கொடுமா பிள்ளைகளுக்கு. இனிமே கரும்பு வெட்டி சாப்பிடுங்கம்மா.
ஏய், நான் சாப்பிட்டுட்டே போறேன் பஸ் ஸ்டாண்ட்.
உங்களை சொல்லலை நான், இவங்களை சொன்னேன்.
இல்லையா
எங்களுக்கு இல்லையா அப்பனா?
உங்களுக்கு வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க.
கரும்பு தான், நீ தானே கரும்பு.
கட்டி வச்சிருந்தேன், பழையபடி உருவிட்டு போயிட்டா பாருங்க.
அது எவ்வளோ இருந்துச்சு கடைசியில்? எவ்வளோ இருக்குது?
அதெல்லாம் எதையும் விட மாட்டாங்க.
ம்.
இல்லைங்கக்கா, யூடியூப்ல
இந்த யூடியூப்ல போய் பாரு.
அதான் ஸ்ரீ நாகபுரம் டிவின்னு போடுங்க, சேனல் எல்லாம் வந்து.
ஆமாம், ஸ்ரீ நாகபுரம் டிவின்னு போட்டு தொடர்ந்து பாருங்கள். நம்ம கோயிலில் என்னென்ன விசேஷங்கள் எல்லாம் நம்ம சேனலில் ஒளிபரப்பாகிக்கிட்டே இருக்கோம். என்னம்மா?
உங்க மாதிரி பேசுறதுக்கு அந்த ஒரு பிள்ளைதான் வருது.
எந்த பிள்ளை? அந்த பிள்ளையா?
மாமா
இல்லைங்கண்ணே.
எங்க அந்த பிள்ளையுமே பேச மாட்டுதே.
இவங்க ரெண்டு பேரும் சும்மா அலையிறாங்க.
ஆ,
எங்க நல்லா தானே பேசுது. உங்களுக்கு வாசிச்சு சொல்லுதுல்ல. இந்த ரெண்டு பிள்ளைங்க சும்மா
அது உனக்கு போட தெரியுதா முதல்ல? ஏம்மா
கமாண்ட் உனக்கு போட தெரியுதான்னு கேட்குறாங்க.
எனக்கு போட
போட்டு
எங்கே போனால் மனோஜ் அவங்க அம்மா?
அப்படியா? தூங்கட்டும் பாவம். அந்த அம்மா நைட்லாம் சமையலில் அவ்வளோ வேலை.
சரி தூங்கட்டும். சரிம்மா, நான் சும்மா கத்திக்கிட்டே இருக்கக்கூடாது. அம்மா வரேன் பார்த்துட்டு போக சொல்லிட்டு இருக்கிறேன். என்ன சொல்கிறேன்?
வாங்க நம்ம புத்தாங்கண்ணை பார்ப்போம். புத்தாங்கண்ண அம்மா காளியம்மா, சிங்கத்தின் மேல் அமர்ந்திருக்கும் காளியம்மா. எல்லா மக்களும் மஞ்சள் கொட்டுன்னு கொட்டுன்னு கொட்டியிருக்காங்க. இந்த புத்தில் தான் நம்ம நாகம்மா குடியிருக்காங்க. புத்து தெரியுதா என்னன்னு தெரியல, கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். நெல்லிக்காய் நிறைய காய்ச்சிருக்கு, நிறைய நெல்லிக்காய். கோழிகள்லாம் திறந்து விடாமல் அது பாட்டுக்கு இருக்கு. அழகு சாப்பிட்டியா? சரி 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 சரி. இது நாகபுரத்து பூஜை ஸ்டோர். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? மதியான சாப்பாடு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் எல்லாம் கோயிலுக்கு போனீங்களா?
வாங்க, ஒரு நிழலை பார்த்து உட்காருங்க. இல்லாட்டி இன்னொரு ரவுண்ட் சாப்பிடுங்க. ஆ, ஒரு ரவுண்டுக்கே ஒரு மயக்கம் போடணுன்றீங்களா? பூரா மனோஜை சுற்றி நின்றுட்டாங்க போல. பாவம், ஒரு ஆள் என்ன செய்ய போகிறாரோ.
அது 12 மணிக்கு வந்துடணும்.
எதுக்கு எல்லாரும் இப்படி வெயிலில் நிற்க வச்சுக்கிட்டு இருக்க?
உட்கார சொல்லிட்டேன், கேட்க மாதிரி நிக்கிறாங்க.
ஆ.
உங்களை எதிர்பார்த்து நிக்கிறாங்க. சாமி கும்பிடுவோம், உங்களை எதிர்பார்த்து.
அப்படியா?
கொண்டாங்க உங்களுக்கு சாமி.
ஆ, இப்போ வாங்கம்மா, ஆள் நின்றுக்கிட்டு இருக்காங்க. வருதாம் என்ன? அப்புறம் இப்போ வெயிலில் தவம் கிடத்துக்கிட்டு இருக்காங்க, மதியான வெயிலில். அவங்களையும் சேர்த்து அனுப்பி விடுவோம் தானே, அவங்க ஊருக்காரங்க தானே. ஏம்மா, நீங்களும் சேர்த்து போகணும் தானேம்மா?
அதனால
இப்படி போய் பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா இது எப்படி சரியாக இருக்கும்? ஒரு நிமிஷம் ஆள் இல்லைன்னா ஒரு கசகசாயிரும்.
வாயில என்ன வருது அதை கேட்டு வெளியே வருது. ஏன் என்னமா தொலை வைக்கணும்.
சாமியை கும்பிட்டு கொடுங்க.
கொண்டாங்க, மீடியா எடுக்கிறேன், கொண்டாங்க.
இந்த பேசிக்கிட்டே இரு.
என்ன பேசணும்?
எதாச்சும் பேசு அம்மா.
பாட்டியம்மா, இங்க வாங்க. ஒரு காலு தெரியுது மேலே இருந்துச்சு பாப்பா. இவர் தான் பூசாரி, இவர் தான் பூசாரி. ஒரு வார்த்தை சொன்ன கேட்க மாட்டேங்கிறாரு. சங்கத்தாளுக்கு நிற்கிறாங்க பாருங்க. சங்கத்தாளுக்கு.
போயிட்டாங்க. 49 நம்பர் சொல்லிக்கிட்டே இருக்கேன். நீ என்னைய வைறீங்க, நீங்க அங்கே நில்லுங்க நில்லுங்க சொல்கிறேன், நான் இது பண்ணுறாங்க. அவங்க 49. இந்த சுதாகர் சுதாகர் அதுக்கு நான் டோக்கன் டைம் முடிஞ்சுன்னா டோக்கன் போடுறது இல்லை. கோவிக்கிறாங்க அப்படியே.
எதுவுமே வாங்காம இருக்கு. அவங்க அவனுக்குள்ள குழம்பு இந்த எலுமிச்சம்பழம் எதுவுமே வாங்காம இருக்கு.
எப்படி
எங்க உட்காந்துருக்காங்க சின்னது எங்கப்பா?
அக்கா, கொஞ்சம் தண்ணி.
நீ போய் வாங்கி வாப்பா.
இது வந்து அம்மா அவங்க பார்த்த இடம். தரிசனம் பண்ண வந்தவங்க எல்லாருமே வருஷம் வருஷம் ஒவ்வொரு ஆளுக்கு ஒவ்வொரு கட் அவுட் மாற்றி மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும். பேனர் எல்லா பத்துக்கும் மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும். உள்ளே வந்து கலக்கிறவங்களுக்கு பூராமே வரும். வெளியிலையும் இருக்கும், உள்ளேயும் இருக்கும். அம்மாவோட அருளோட அம்மா பார்த்துக்கோங்க. யாரும் காட்டியிருக்க மாட்டாங்க. சரியா? ம். ம். தரிசனம் பண்ண வந்தவங்க எல்லாருமே கொஞ்ச நேரம் பொறுங்க, வெயிட் பண்ணுங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. உள்ளே போகணும், இருங்க கொஞ்ச நேரம். தீப்டி தீப்டி இதுக்குள்ளே தாங்க இருக்கு. நீங்கள் வாங்கிட்டீங்களா?
வாங்கி கொடுத்துட்டு சுற்றிட்டு
எங்கேருந்து வராங்க? எங்கே? சத்தமாக பேசுங்க. மதுரையிலேருந்து வராங்களா? எப்போ வந்தாங்க? இப்போ தான் வராங்களா? யாரை பார்க்க வந்திருக்காங்க? அம்மாவை பார்க்க வந்திருக்காங்களா? சரி சரி. பார்த்துட்டாங்களா? ம், பார்த்துட்டாங்களா? பார்க்கணுமா? சரி சரி. நீங்கள் மதுரையிலேருந்து வர்றாங்களா? சரி.
ஒரு பேப்பரில் மொத்தமாக.
கட் பண்ணாமா, அவங்க எந்திரிக்கணும்.
அம்மா வச்சு கூட வந்து
அங்கே என்ன இருக்குது? சரி, இதுவா? சரி கொண்டா. நீ என்ன ஒன்று வீடியோ எடுக்க சொன்னால் ஊமை படம் எடுத்துக்கிட்டு இருக்க.
வீடியோ தான் எடுத்துகிட்டு இருக்கேன்.
ஊமை படம் ஏன் வாய் கிழிவ பேசியே. மக்களே, அம்மானால நான் நன்மை பெற்றேன். எங்கள் மாமாலாம் உடம்புக்கு முடியாமல் இருந்தார். அவரை கூப்பிட்டு வந்தேன். இன்றைக்கி வந்து நடக்கிற அளவுக்கு வந்திருக்காரு.
பேசியாச்சு பேசியாச்சு, அதெல்லாம் பேசியாச்சு. உள்ள நீ ஆன் பண்ண பிறகு தெரியும் உங்களுக்கு.
அப்படியா? நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன்.
ஆ பேசிட்டேன்.
ஆ, சத்தம் இல்லாமல் பேசியிருக்க மனசுக்குள்ளேயும்.
நல்லா தரோம். கேட்க பார்க்க கேட்க பார்க்க சிரிச்சு சிரிச்சு பேசிட்டேன்.
சரி சரி, சந்தோஷம்.
நான் அவங்ககிட்ட 3 பேர்கிட்ட டோக்கன் வாங்கிட்டேன். நான் அவங்ககிட்ட மட்டும்தான் வாங்கலை.
ஆ, யாருக்கிட்ட? ஆ
அவங்ககிட்ட 3 பேர்கிட்ட வாங்கிட்டேன்.
சரி சரி, சந்தோஷம். இது வரைக்கும் வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. வேலைப்பளு அதிகமாக இருக்கிறதுனால லைவ் இத்தோட கட் பண்ணிக்கிறேன். ஆமாம், இன்றைக்கி பௌர்ணமினால் கூட்டங்கள் நிறையா, இன்னும் மக்கள் வந்துகிட்ருக்காங்க. எல்லோரும் எப்போதும் நல்லா இருக்கணும். அம்மாவோட அருளால் கோயில் வேலை சிறப்பாக நடக்கணும்னு நீங்களும் எல்லோரும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி நாகசக்தி.